எல்லாம் என் நேரம் காலம். இவளை கல்யாணம் பண்ணி நான் விளக்கிக்கிட்டு கிடக்குறேன். என்னமா ஒரு வேலைக்கு நைட்டு போகிறேங்க, சூப்பர் கீப்பர் நீலாம் வந்து விளக்கணும் தானே அம்மாள்.
ஏ சூப்பர் சூப்பர்
வெளியே போட்டு விளக்க வைக்கிறீங்க. ஒரு வேலை பார்க்குறதுல வீட்டில் என்ன என்ன நானே உங்களுக்கு டெய்லி எல்லா விலைக்கு எல்லாம் கஞ்சி ஆச்சு வைக்கணும். அம்புட்டு வேலையும் பார்க்கணும்.
சூப்பரே.
ஒரு தோசை இங்கே வர, இங்கே பாருங்க நண்பர்களே. ஏய் இந்தரி
உன்னோட வேலை என்ன வேலை? விளக்குற வேலை தான்.
என்ன அழுமூணு பண்ணுங்கடி. நீங்கள்
பா குக்கர்லாம் தூக்கி போட்டுருப்பா.
குக்கர் எங்க தூக்கி போடா?
விளக்கு
நான் வாடுக ஒரு ஹாஸ்டலில் கூட போய் சேர்ந்து கூட நான் சாப்பிட்டுக்குவேன். இந்த குடும்பத்தில் வாழ்றதுக்கு விரும்பாடாது. சை
ஒழுங்கா விளக்கு உள்ளுக்க,
இங்காரு மதையும் நான் அடிச்சு முடியும் சாப்பிட்டு போவாங்கட்டு.
ஒழுங்கா விளக்கு உள்ள,
ஒரு பாத்திரத்தை ஒழுங்கா விளக்கி இன்னும் ஒண்ணு வெளியில வரல, அதுக்குள்ள என்ன வாய்? ஒரு தான் முதல்ல ஒழுங்கா விளக்கிருக்கியா?
நீ இதுக்கு மேலே எங்கிட்ட
கீழே கீழே சிந்தாம
ஆ வாய் பேசுற வாய்.
உங்களெல்லாம் எந்த புருஷன் விலை கொடுப்பான அந்த உலகத்தில்? இந்த உலகத்தில் எவனாவது விலை விலை கொடுப்பானா அப்படி?
ம் வீட்டுல விளக்குறவங்க பூரா கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
இல்லை நேரம் காலம்.
பாக்ஸ்ல விளக்குறியா?
மதுரை நான் அடிச்சு முடி சப்பு சப்பு நீ ஓவரை டார்ச்சர் பண்ணக்கூடாது. அப்புறம்
பின்னாடி எல்லாம் சோப்பா இருக்கு பாரு, நல்லா விளக்கு.
ம், நல்ல விளக்கு, நல்ல விளக்கு.
ஒழுங்கு கரண்டிய பிடிச்சி விளக்கு. இன்னும் விளக்கு இங்க பாரு.
நேரம் காலம். ஐயோ நான் விளைக்கிறேன், நீ அங்கிட்டு போ சாமி. அவன் அந்த பிள்ளைக்கு தோசை ஊற்று குடி. எத்தனை என்ன தோசை ஊற்றுறான்னு பாரு.
எனக்குதான் வேணாம் வையே.
என்ன தோசை வேணும்?
என்ன தோசை ஊற்றுறான்னு பாரு. அங்கே பாரு, அங்கே பாரு.
வெறும் தோசை தான் நண்பர்களே, வேற ஒண்ணுமே போடல.
நல்லா விளக்கு,
ஏய் விளைக்கிட்டு இருக்கலாம்.
விளக்குறத போய் எடு.
அப்புறம் மது என்ன டென்ஷன் ஆகி போயிடும். அப்புறம் நான் போட்டுவிட்டு நான் நான் போட்டுவிட்டு போயிடுமா?
பின்னாடி எல்லாம் விளக்கு.
சும்மா டென்ஷன் பண்ணி நக்கல் பண்ணீங்களா நீ? ஒரு நான் யார் தெரியுமா? ஒரு நடிகர். இனி இப்படி வெட்ட வெளிச்சமாக இப்படி போட்டேன் நல்லாவா இருக்கு?
வீட்டுக்கு வா. நீ வீட்டுக்கு யாரியா?
குக்கரை இதுல விளக்கு.
வீட்டுல யாரு?
ஏம்மா சின்ன பொருளெல்லாம் விளக்கிட்டேன். மீதத்தை நீ கழுவி, நான் அதை மட்டும் கழுவி வச்சுட்டு கிளம்புறேன். நான் டியூட்டி போராட்டம் ஆயிடுச்சு எனக்கு.
நானா இதெல்லாம் விளக்கிட்டே ஆகணும்,
இதைத்தான் விளக்கிச்சாகணுமா?
இல்லடா.
விளக்குனாவே சோறு
ஆமா,
சொல்லுவா மது.
விளக்குனாதான் சோறு குழம்பு,
கடவுளை, இல்லை ஒரு நேரங்காலம் உங்கள்கிட்ட வந்து நான் வாக்கப்பட்டேன் பாரு. நீ சொல்லணும்.
விளக்குனாதான் உனக்கு சோறு.
ம்.
மது அங்கிட்டு ஓடி போயிரு, டென்ஷன் பண்ணாத, அவளை சொல்லிட்டேன்.
போ மாட்டேன். நல்லா விலக்கி போடு. என்ன கையை படாம விளக்குற?
இங்கே பாரு, ஏய் ஏய் அநியாயம் பண்றபடி போச்சொல்லி அங்கிட்டு.
ஆ, கையு மேலேயே படாம விளக்குறதுமா.
இந்த
சின்ன பொண்ணு மதுமிதா.
கரண்டியெல்லாம் எடுத்து கொடு.
ஏய் மது,
அவங்க அவங்க அப்பத்தாவுக்கு அடுத்து மதுமிதா.
லேட் ஆயிடுச்சு, அப்பா வண்டிக்கு போனேன். இல்லை நீங்கள் வண்டிக்கு போனீங்களா?
ஆஹா, நல்லா அமுக்கி தேய்ங்க. தண்ணிய உள்ள விட்டு எடுத்து விடு.
இந்தா போகிறது போடு.
கரண்டிய வச்சு தண்ணி எடுத்து விடியா.
ஐயா என்ன தண்ணி போட்டு நம்பி போச்சு.
அப்புறம் நீ கழுவுற கழுவுக்கு நிறையாம என்ன ஒண்ணு?
இப்படி இப்படி
தண்ணிய திறந்து விட்டுக்கிட்டே இருக்கிறாத.
இரு இரு,
ஐயோ, ஒரு கரண்டிய வச்சு அதை எடுத்து விடியா.
எனக்கு தெரியும், அமைதியா இருங்க. நீங்க போட்டு சித்திரவதை கொடுத்தாங்க.
இங்க வா, சோப்பு டம்ளருக்குள்ள தெளிச்சு போச்சு.
இந்தா ஐயோ கடவுளே, ஏன்னா நீங்க சித்திரவதை
இங்க ஒரு சட்டி சோப்பு போட்ட மணிக்கு இருக்கு, எடுத்து விளக்குங்க.
பாரு. ஒரு ஆப்பு அங்கே பாரு, எம்புட்டு தூசி ஒரு அடப்பு. ஆ எம்புட்டு அடப்பு வரும். கருவேப்பிள்ளை கருவேப்பிள்ளை.
எது எது?
ஏ குளிச்சுட்டு நான் ஏமா இப்படி பண்றீங்க? குளிச்சவனை போட்டு இப்படி வளர்க்க போறீங்க?
ம், குளிச்சா அதுக்கு என்ன பண்றது? நீ எதுக்கு குளிக்கிற? வேலை பார்க்கணும்ல. வீட்டுல அப்படியே செல்ல பார்த்துக்கிட்டே உட்காருறதா?
வேலை பாக்குறதுக்குள்ள யாரு
ஆ,
மது நான் டப்பு டப்புன்னு அப்புறம் நான் அடியை போட்டுருவேன் மது.
உன்னைய குளிக்க சொன்னது?
டப்பு டப்பு டப்புன்னு உனக்கு தான் அடி விழுகும்.
குளிக்கல, குளிக்க யாரையா சொன்னது உன்னைய? முதல்ல விளக்காம
ஒரு நாளைக்கு
ஏய் அங்கிட்டு போடி அடிச்சு விடுவேன்.
அந்த டப்பாவை எடுத்துட்டா சாமி.
நண்பர்களே, ஒரு நாளைக்கு பத்து வாட்டி குளிக்கிறாங்க நண்பர்களே.
கேட்டா
அப்புறம் என்ன நண்பர்களே?
சொல்லு, வீட்டு ஓனர் வீடை காலி பண்ணி விட்டோம். வாயை முத மூடு. ஏற்கனவே வீடு கிடைக்காம தெரிஞ்சு தெரியலையா? பத்திரம் வந்து தண்ணியை போல காலி பண்ண எனக்கு கம்ப்ளைண்ட் ஆகட்டு. அந்த நீலாம் பிள்ளையா நீ?
ஐயோ அப்பா,
விளக்கு இங்க ஒரு சட்டி இருக்குது வாங்க.
இதே தண்ணி போய்கிட்டும் போது
தண்ணி கொஞ்சோண்டு ஆயிடுச்சு.
சின்ன கிச்சனா இருக்குது, விளக்குனா தண்ணி நின்றுக்குது.
தெரியுதா? விளக்கி பார்த்தா தானே தெரியும்.
விளக்கு விளக்கே முடிக்கணும். அப்புறம் அப்புறம் நான் சோப்பை போட்டு கழுவுறேன்.
ஐயோ இந்த பிள்ளை தோலை தாங்கலையே.
அம்மா, நான் விளக்கே முடிக்கணும், அதுக்குள்ள சோப்பை போட்டு கை கழுவுறேன்.
ம்.
ஏய் கீழே நோன்னு இல்லை.
ரெண்டு தோசை போதுமா? மதுக்கு ஒரு தோசை.
ஒண்ணு
ஆ.
இந்த மது உனக்கு தட்ட விளக்குவா?
நல்லா விளக்கு.
ஏய் அங்கே சோறு இருக்கா, அப்படி போய் வாங்கிக்கோங்க.
அடேடே, நல்லா விளக்கு.
மது நான் சப்பு இந்த ஒரு என்ன டென்ஷன் ஆகினா அப்புறம்
ஆ, பட்டு படாமை விளக்கிக்கிட்டோம்.
இதுக்கு மேலே நீ யார் வளர்க்குறது? இப்படி எந்த ஊரில் வளர்க்குறாங்களா?
பட்டும் படாம
நல்லா அழுத்தி விளக்கணும்.
இல்லை இது இதுக்கு மேலே யார் வளர்க்குறாங்களா?
அம்மா நல்லா பட்டு படாம இப்படி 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 கேட்கணும்.
ஏய் இதெல்லாம் என்னடி? ஏய் இங்கே வாரு, ஏய் திண்டு விட்டு ஏண்டி மானம் கெட்டு போய் இப்படி திண்டு விட்டு பாருங்க நண்பர்களே. ஆ கேவலமா இல்லை பிள்ளை திண்டு விட்டு வைக்கிறதுக்கு உங்களெல்லாம் வெக்கமா இல்லை?
கொட்டி அது விளக்கு.
இங்கே ஒரு இந்த ஒரு இது யார் இந்த பார்த்த வேலை? ஆ
நீரே
கிரகம் அதெல்லாம் ஒரு சுத்தம் இருக்கணும்.
குக்கர்லாம் விளக்கு. வால் குக்கர் மேல.
ஏன் கொஞ்சம் அறிவு இல்லை அதுக்கு.
பாவம்னு தோசையெல்லாம் ஊற்றி வச்சுட்டேன் நண்பர்களே. ஆனாலும் இன்னும் பாருங்க அந்த பாத்திரத்தை கழுவி முடிக்கிறதா.
எனக்கு பசிக்கிறே, நான் கல்லுக்குடி ஆடி முத்து
நோ, சாப்பாடு கிடையாது. விளக்கு விளக்கு
மது நான் டென்ஷன் ஆயிடுவேன். ஒரு சோத்துக்கு மனுஷன் படாத பாடா இருக்கு. ஆ
வந்து வந்து விளக்கணும்.
என்ன வந்து விளக்கண?
வந்து நீ வண்டிக்கு போயிட்டு வந்து விளக்கணும். மதிய சாப்பாடு இல்லைன்னா உனக்கு கிடையாது.
போமா போமா போமா, பெரிய மதிய சாப்பாடு கிடையாது. நான் சம்பாரிச்சு நான் ஹோட்டலில் சாப்பிட்டுக்குருவேன். உங்க கூட தான் வர போகிறேன் நான் சாப்பாடு.
என்ன அப்ப உனக்கு டெய்லியுமே சாப்பாடு கிடையாது.
நீ வெறும் தோசை தின்னு, அப்போதான் உனக்கு அறிவு இருக்கு.
சரி.
அது அந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்போ குழம்பு ஊற்றி விழுந்தா நைஸ்.
ஆமா பாருமா, மாவையே ஊத்துது.
என்ன அம்மா
அப்படியே வச்சுக்க, அப்படியே தொட்டு சாப்பிடு. நீ அப் அப்படி பண்ணா எல்லா பக்கத்துக்கும் பண்ணும்.
ஏண்டி இது என்ன தோசையா பந்தாடி?
ஊத்தாப்பம் உனக்கெல்லாம் அப்படி கொடுத்தா தானே சரியா இருக்கும்.
உனக்கு எப்படி சைட்ல ஊத்தி இருக்கா?
மது ரொம்ப நீ அரட்டக்கூடாது. அப்போ நான் பாட்டு ஊரை விட்டு போயிருவேன். அம்மா இந்த டிப்பனு கூட எனக்கு பிடிக்க மாட்டேது. அத்தனை ஒரு சோறு வேண்டாம், கொஞ்சம் வேண்டாம்.
எனக்கு ஏன் தோசை ஊற்ற சொன்னேன்?
தோசை நீங்கள் சாப்பிடுவாமா? சோறு வேண்டாம் கொஞ்சம் போ,
ஆ, அக்கா வீட்டில் போய் நான் சோறு சாப்பிட போறேன்னு தானே போனேன்.
கொஞ்சோண்டு சோறு வேண்டாம், கொஞ்சம் வாங்கிட்டு வா.
அங்கே சோறு கிடைக்கலையா? வெறும் வெள்ளை சோறு. அங்கே சோறு கிடைக்காம ஓடி வந்துட்டு என்ன? அங்கேயும் பழைய சாம்பார் தான், வெரைட்டி ஒன்றும் கிடையாது.
வேணாம், அப்படியே நல்லாவே இல்லை
என்ன நல்லா இல்லை?
தோசை.
ஏன் நல்லா இல்லை?
நீ அந்த மந்து மந்துன்னு ஊற்றிருக்க,
ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிருக்கு. அடியில் இருக்க தோசை லேசாக இருக்கும்,
அவங்க பாவம் நின்று ஊத்தி இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
அது லேசாக இருக்கும்.
எல்லாமே அப்படிதான் இருக்கு.
<laughs>
நல்லா வெறி
தோசைக்கு கொஞ்சம் பச்சரிசி கொஞ்சம் வெந்தயம் கூட போட்டால் தோசை வாடையே சூப்பராக இருக்கும்.
போடணும் தானே,
நீ தானே பச்சரிசி போடாத, ரேஷன் அரிசி போடாத, அந்த அரிசி போடாத, ரேஷன் அரிசி தான் அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மாவு.
நல்லா தான் இருக்கு.
அப்புறம் என்ன சாப்பிடு. ரேஷன் அரிசி கூட கொஞ்சம் பச்சரிசி போட்டிருந்தோம்னா தோசை சூப்பராக வரும்.
அம்மா பிடிக்கும்னா இந்த தோசையை சாப்பிடணும்,
தோசை சூப்பராக வரும்.
இல்லைன்னா உன்னைய பாத்திரம் விளக்க விட்டுருவோம்.
ஏய் சருமே, நான் சோறு வயிறு போட நேரம் வரல. வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். என்னம்மா இவ்வளோ நேரமா?
சோறு போட லேட் ஆயிடுச்சு.
இந்தா தட்டோடு
தட்டு தட்டுடு, போ போ
தட்டோடு வேறு
துணையே போன ஜாடி
போ ஐயா
என்ன சூப்பர் சுட சுட சோறு. அதை தாண்டி நான் கேட்டேன் எங்கள் அக்காட்ட. இந்த அதை எடுப்பா, போய் நீ சாப்பிடு, போ போங்க.
போய் வை வை வை.
அப்பா சுடுது. எப்பயுமே நமக்கு சோறு தான் நண்பர்களே. எனக்கு என்றைக்குமே
தோசைக்கு கீழே அவ்வளோதானா?
நான் தான் போடுவேன்.
ஆஹா இனிமையாக இருக்கு சாப்பிடலாம். சுட சுட சோறு
வேணுமா? நம்ம வந்து கேட்போம், நல்லா இருக்கா
செம்மையாக இருக்கு.
அப்பா? இது யாரு வச்ச குழம்பு? அம்மா வச்ச குழம்பு தானே, நல்லா இருக்காதே. எப்படி நல்லா இருக்கும்?
ம் சோறு தான் நல்லா இருக்கு, குழம்பு நல்லா இல்லை,
சோறு எப்பவுமே நல்லா இருக்காதே.
நல்லா இருக்கா?
வெறும் சோறு நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல, உப்பு கக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ வெறும் சோறு தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, குழம்பு எங்கே ஊற்றுறேன்?
இதான் ஊற்றிருக்கேல மேலே.
ம் அது அப்படியே இருக்கு. சோறு தான் திங்கிறேன்.
இதே ஒயிட்டு, இதே
நீ வாய் பேசிட்டே இரு, சோறு திங்காத ஒன்றும் திங்காத.
நான் எப்படியே ஆட்டிய போட்டு தின்றது.
ஏன் சோறு என்ன கொஞ்சம் கொடுங்க என்னவா?
அவ்வளோ சோறு பத்தாதா அவனுக்கு?
வர வர எங்கள் அக்கா நாகராணி ரொம்ப.
நான் ஊற்றி ஊற்றி அடிக்குதா சாம்பார்?
ஆமாடா, நான் எப்பயுமே சாம்பார் பிரியர்ல.
சரிமையா சாம்பார் பிய்யது.
ம் ஆறு ஆரியா? ஆ ஐயோ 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 ஐயோ, என்ன சோறு ஏன் கம்மியாக போடுவது உங்கள் அத்தை?
புரியல.
சோறு துணுண்டா போடுவது ஊறுகா மாதிரி.
கம்மியா இருக்கா?
ம் நீங்கள் பண்ணுவீங்களா?
ஆமா.
ஊறுகா கொடுக்காத,
வேணும்னா கொடுங்க, போட்டு தரேன்.
போதுமா?
ஏ ஊறுகா ஊறுகா இல்லையா? சாப்பிட்டுட்டு இருக்கான் அவன்.
அது ரொம்ப சாப்பிட சொன்னக்கு தேடுறேன். என் சாம்பார் நான் ஒரு வெறுஞ்சோறு தின்னுட்டு இருக்கேன்.
அதால
அவனும் அதான் சாப்பிட சாம்பார் சாப்பாடு அப்பளம்.
எடுத்து அந்த தட்டில் வச்சு.
போய் வச்சுட்டு அப்படியே
மது சாப்பிடு, வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
ஆனா தோசை உள்ளேயே போகாது. சும்மா அது வீடியோவுக்கு உட்காந்துருக்கு. ஒழுங்கா ஒரு தோசை ஃபுல்லாக சாப்பிடணும்.
நல்லா நீ மந்து மந்து ஊத்திருந்தா
ம் ரைட்டு.
டைலாக்கா
நானே இதை அமுக்கி அமுக்கி தின்றுக்கிட்டு இருக்கேனா?
காலங்காத்தாலே ஒரு தட்டு சோறை திண்டா விளங்குமா?
ஓகே நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். வண்டி கிளம்பிட்டேன். போயிட்டு வந்து மற்றொரு வீட்டை சந்திக்க முடியும் கூட விடுவது மதுரை மீசமணி மதுமிதா. ஓகே பாய் நண்பர்களே. எல்லாரும்
ஆமா போட்டு வரையோங்க.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊபச்சிக்கலா பாரை பதினாலு.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் லட்சுமி ஸ்டோர் ஊமச்சிகுளம் மதுரை பதினாலு.
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊபச்சிக்கலா பாரை பதினாலு.
இந்த தீபாவளியை நம்ம லட்சுமி ஸ்டோரோட கொண்டாடுங்க. ஓகே பாய் நண்பர்களே. உம்மா. சு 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 சு.
அம்மா சு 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 சு.